பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பராமரிப்பு பணிக்காக மூடப்பட்ட வடுகபாளையம் ரயில்வே கேட் மீண்டும் பயன்பாட்டுக்கு வந்தது. நகரமன்ற தலைவர் பங்கேற்பு. பொள்ளாச்சி அருகே உள்ள வடுகபாளையம் ரயில்வே கேட் அமைந்துள்ள பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. மேலும் நல்லிக்கவுண்டன் பாளையம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிராம மக்களும் இந்த வழித்தடத்தை தினந்தோறும் பயன்படுத்தி வருகின்றனர். பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், பல்வேறு பணிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் இந்த வழித்தடத்தை பயன்படுத்துவதோடு இரு சக்கர 4 சக்கர வாகனங்கள் சென்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பராமரிப்பு பணி என கூறி ரயில்வே கேட்டை ரயில்வே நிர்வாகம் மூடியுள்ளனர். இதனால் அப்பகுதி மக்கள் மாற்றுப்பாதையில் சென்று வந்தனர். மேலும் சார் ஆட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து மூடப்பட்ட ரயில்வே கேட்டை திறந்து விடுமாறு சார் ஆட்சியர் தெரிவித்ததை அடுத்து இன்று பொது போக்குவரத்திற்கு திறந்துவிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் திருமதி ஷியாமலா நவநீதகிருஷ்ணன், துணைத் தலைவர் கௌதமன், 2வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் உமா மகேஸ்வரி உட்பட அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி வடுகபாளையம் அருகே குடியிருப்புகளுக்கு நடுவில் குப்பை கிடங்கில் பற்றி எரிந்த நெருப்பை தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து அணைத்தனர். பொள்ளாச்சி அடுத்து வடுகபாளையம் பகுதியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள ஆலமரத்து அம்மன் கோவில் அருகே தனியாருக்கு சொந்தமான இடத்தில் உள்ள குப்பை கிடங்கில் இன்று திடீரென எதிர்பாராத விதமாக தீப்பற்றி எரிந்தது. குப்பை கிடங்கில் பண்டல் பண்டலாக பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் காகித பொருட்கள் இருந்தால் சிறிதளவு பற்றிய தீ காற்றின் வேகத்தில் மளமளவென எரிய துவங்கியது. இதனால் விண்ணை முட்டும் அளவு கரும்புகை வெளியேறியது. 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதியில் திடீரென தீப்பற்றியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயணைப்பு துறையினர் விரைவாக போராடி தீயை அணைத்தனர். பொள்ளாச்சி நகராட்சியில் சர்க்கஸ் மைதானத்தில் துணை முதல்வரின் கனவு திட்டமான தூய்மையே சேவை 2.0 திட்டத்தின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். தமிழகத்தில் குப்பைகளற்ற நகரங்களை உருவாக்குவது, தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை சேகரித்தல், திட மற்றும் திரவ கழிவுகளை அகற்றி சுற்றுப்புறங்களை தூய்மையாக மாற்றும் முயற்சியாக துணை முதல்வரின் கனவு திட்டமான 2.0 திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவரின் அறிவுறுத்தலின்படி பொள்ளாச்சி நகராட்சி சர்க்கஸ் மைதானத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரசுவாமி தலைமையில் பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் திருமதி ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் முன்னிலையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் கௌதமன், பொள்ளாச்சி நகர வடக்கு கழக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள், நகராட்சி பணியாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். தேசிய அளவில் இணையதளம் வழியாக நடைபெற்ற மழலையர் யோகாசனம் போட்டிகளில் பொள்ளாச்சி பர்பிள் டாட்ஸ் பள்ளி குழந்தைகள் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பெற்று சாதனை படைத்துள்ளனர். கோவா இளைஞர் யோகா கூட்டமைப்பு, தேசிய யோகா கூட்டமைப்பு மற்றும் இந்தியா இளைஞர் யோகா கூட்டமைப்பு சார்பில் இணையதளம் வழியாக 5வது தேசிய அளவிலான யோகாசன போட்டி கடந்த 22ஆம் தேதி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தமிழகத்திலிருந்து 37 பள்ளிகளை சேர்ந்த மாணவர்களும் பங்கேற்றனர். இதில் மழலையர் பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற யோகாசன போட்டியில் பொள்ளாச்சி பர்பிள் டாட்ஸ் மழலையர் பள்ளியைச் சேர்ந்த 43 குழந்தைகள் பங்கேற்றனர். 2.5 வயது முதல் 7 வயது வரை நடைபெற்ற யோகாசன போட்டியில் கலந்து கொண்ட பொள்ளாச்சி பர்பிள் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தியதில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பெற்று முதலிடம் பிடித்தனர். இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 15 குழந்தைகள் உலக அளவில் நடைபெறும் யோகாசனம் போட்டியில் பங்கேற்க உள்ளனர். மேலும் போட்டியில் வெற்றி பெற்று கோப்பைகளை பெற்ற பள்ளி குழந்தைகளுக்கு இன்று பர்பிள் பள்ளியின் தாளாளர் கௌதமன், முதல்வர் கனகதாரா, யோகா ஆசிரியர் அகிலாண்டேஸ்வரி ஆகியோர் கைதட்டி ஆரவாரம் செய்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சாதனைகள் படைத்தது குறித்து பர்பிள் டாட்ஸ் பள்ளியின் முதல்வர் கனகதாரா இவ்வாறு கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனகதாரா. பொள்ளாச்சி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள கோட்டூர் மல்லாண்டிப்பட்டினத்தில் அமைந்துள்ள பர்பிள் டாட்ஸ் பள்ளியின் முதல்வர். இப்போது நேஷனல் லெவல் டோர்னமெண்ட் கோவாவில் நடந்த ஆன்லைன் டோர்னமெண்ட்டில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் 37 பள்ளிகள் கலந்துட்டாங்க. அதில் கிண்டர் கார்டன் செக்ஷனில் நம்ம ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கோங்க. அது இல்லாமல் நமது குழந்தைகள் 15 பேர் இன்டர்நேஷ்னல் லெவல் டோர்னமெண்ட்டுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. இது கோவா, வியட்நாம் மற்றும் அந்தமானில் நடைபெற உள்ளது. மற்றும் இந்த நாங்கள் நிறைய காம்படிஷன்ஸ் வின் பண்ணியிருக்கோம். பட் இந்த காம்படிஷன் எங்களுக்கு மிக முக்கியம். ஏன்னா இந்த வருடம் PM post அப்படிங்கிற ஒரு அமல்படுத்தியிருக்காங்க ஒரு சட்டம். அந்த சட்டத்தில் கிட்டத்தட்ட 5 முதல் 19 வயதிலான குழந்தைகள் 12.5 மில்லியன் குழந்தைகள் ஓவர் வெயிட்டடாக இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே கணக்கெடுப்பு 1990இல் வெறும் 0.4 மில்லியன் குழந்தைகள் மட்டுமே ஓவர் வெயிட்டடாக இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் நல்ல உணவு, உடற்பயிற்சி, யோகா இல்லாதது தான். அதனால் இந்த மாதம் நமது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அனைத்து <clears throat> private மற்றும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு கம்பல்சரி யோகா மற்றும் எக்ஸசைசஸோட விழிப்புணர்வு முகாம் அமைக்கணும்னு எங்களுக்கு அனைவருக்குமே வந்துட்டு அறிவுரை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் நாங்கள் இதை வின் பண்ணினது பொள்ளாச்சி மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் நாங்கள் ஒரு முன் உதாரணமாக இருக்கோம் பர்பிள் டாட்ஸ் குழந்தைகள் அப்படிங்கிறது நாங்கள் பெருமிதத்தோடு சொல்லிக்கிறோங்க. அண்ட் இதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்த எங்கள் குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள், யோகா ஆசிரியர்கள், எங்கள் கரஸ்பாண்டன்ட் சார் கௌதமன் சார் அனைவருக்கும் மிக நன்றி. அண்ட் எங்களை ரெகனைஸ் பண்ண அனைத்து பிரஸ் நண்பர்களுக்கும் மிக மிக நன்றிங்க.
வால்பாறை நகராட்சியில் காலாவதியான பொருட்களை அப்புறப்படுத்தும் பணி நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் உள்ள நகராட்சி அலுவலகங்களில் உள்ள பழுதடைந்த காலாவதியான பொருட்களை அப்புறப்படுத்த தமிழக அரசு உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து வால்பாறை நகராட்சி அலுவலகத்தில் நீண்ட காலமாக இருந்த காலாவதியான கம்ப்யூட்டர், லேப்டாப், அட்டை பெட்டிகள், இரும்பு, பிளாஸ்டிக் மற்றும் இதர பொருட்களை அப்புறப்படுத்தினர். மேலும் நகராட்சிக்கு சொந்தமான குப்பை வாகனங்கள், டிராக்டர்கள் யாத்திரை நிவாஸ் பகுதியில் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக இதனையும் பொதுமக்கள் முன்னிலையில் ஏலம் விட வேண்டும் அல்லது அதனை அப்புறப்படுத்த வேண்டும். அப்பகுதியில் விஷத்தன்மை கொண்ட பாம்புகள் உள்ளதால் அப்பகுதியில் நடைபயிற்சிக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு உயிர் சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.